திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் என் மண் என் மக்கள் நடைபயணம் மேற்கொண்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. என் மண் என் மக்கள் நடைபயணத்திற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்திற்கு வருகை புரிந்தார். அவருக்கு கலசப்பாக்கம் தொகுதி பொறுப்பாளர் ரமேஷ் தலைமையில் மாலை அணிவித்து பூரண கும்ப மரியாதை அளித்து தொண்டர்கள் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து நடைபயணம் மேற்கொண்ட அண்ணாமலைக்கு வழியெங்கும் தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் அவருடன் பெண்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அதன்பின் பேசிய அண்ணாமலை, திருவண்ணாமலை மக்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி எட்டா கனியாக உள்ளதாகவும், மீண்டும் பாஜக அரசு பொறுப்பேற்றவுடன் திருவண்ணாமலை பகுதிகளில் உலகத்தரம் வாய்ந்த கல்வி ஏற்படுத்தி தரப்படும் என்றும் கூறினார்.
நம்முடைய முதல் வேலை பட்டி தொட்டி எல்லாம் மத்திய அரசினுடைய பள்ளிக்கூடங்களை, இலவசமான பள்ளிக்கூடங்களை கொண்டு வருவதுதான் நம்முடைய முதல் வேலையாக இருக்கும். ஜவ்வாது மலையிலே உலகத்தரம் வாய்ந்த ஏகலைவா பள்ளிகளும், மற்ற இடத்துல நவோதயா பள்ளிகளும், கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளும், பி எம் ஸ்ரீ பள்ளிகளையும் கொண்டு வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ உலகத்தரம் வாய்ந்த கல்வியின் மூலமாக இந்த சமுதாயத்திலே ஒரு முக்கியமான மனிதராக வர முடியும் என்பதை நாங்கள் மாற்றி காட்டுகின்றோம்.